வணக்கம். செய்திகள் வாசிப்பது நித்யா. மிஸ் யூனிவர்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பட்டத்தை டென்மார்க் அழகி விக்டோரியா வென்றார். மெக்சிகோவில் எழுபத்தி மூன்றாவது பிரபஞ்ச அழகி போட்டி நடைபெற்றது. இதில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பிரபஞ்ச அழகி பட்டத்தை டென்மார்க் நாட்டைச் சேர்ந்த இருபத்தி ஓரு வயதான விக்டோரியா கிஜெர் கைப்பற்றினார். இதன் மூலம் பிரபஞ்ச அழகி பட்டத்தை வென்ற முதல் டென்மார்க் பெண்மணி என்ற பெருமையை அவர் பெற்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிரபஞ்ச அழகி பட்டம் வென்ற நிகரகுவா நாட்டைச் சேர்ந்த ஷைனிஸ் பலாசியோஸ் விக்டோரியாவிற்கு பிரபஞ்ச அழகி பட்டம் சூட்டினார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பிரபஞ்ச அழகி போட்டியில் மெக்சிகோவின் மரியா பெர்னாண்டா பெல்ட்ரான் முதல் ரன்னர் அப் ஆகவும், நைஜீரியாவின் சினி டிம்மா அட்டென்ஷனா இரண்டாவது ரன்னர் அப் இடத்தையும் பிடித்தனர். மிஸ் யூனிவர்ஸ் இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பட்டம் வென்ற பத்தொன்பது வயதான ரியா சிங்கா இந்தியா சார்பில் பிரபஞ்ச அழகி போட்டியில் கலந்து கொண்டார். ஆரம்ப சுற்றுகளில் ரியா சிங்கா அசத்தினாலும் முதல் பன்னிரண்டு இடங்களை பிடிக்க முடியாததால் இறுதிச் சுற்றுக்கு முன்னேற முடியாமல் வெளியேறினார். இப்போட்டியில் முதல் பன்னிரண்டு இடங்களை பெற்ற இறுதி போட்டியாளர்களில் ஏழு பேர் லத்தீன் அமெரிக்காவைச் சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.